சுகர் பேஷண்ட் என்கிட்ட காமனாக கேட்குற ஒரு கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, சார் சுகர் வந்துருச்சு, இல்லை சுகர் இருக்குது, எனக்கு வந்து Pressure வருமா, Cholesterol வருமா, தைராய்டு வருமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லாமே மெட்டபாலிக் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய அந்த இதுக்குள்ளே தான் வரும். ஸோ இப்போ டயபெட்டிக் வருது அப்படின்னாலே அவங்க மோர் ப்ரோன் ஃபார், அதாவது அவங்க ஹைப்பர் டென்ஷன், அதாவது பிளட் Pressure, ரத்த அழுத்தம் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி லிப்பிட் ப்ரொஃபைல் எடுத்து பார்த்து நம்ம வந்து Cholesterol செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு Cholesterol வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இது எல்லாம் எதுக்கு சார் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் ஒன்று தானே, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்கிறோம். அந்த வாழ்க்கை முறையை மாற்றுறது மூலியமாக தான் இது எல்லாத்தையுமே சரி பண்ணலாம். அப்போ காரணம் ஒன்று அப்படிங்கும் பொழுது இதற்கான கனெக்டிவிட்டியும் ஒன்றா இருக்குது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எந்த டைமில் போய் டாக்டர் பார்க்கணும் முக்கியமாக, இப்போ வந்து ரெகுலராக டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ரெகுலராக இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க, இர்ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திடீர்னு எக்ஸ்ட்ரீம் ஃபெட்டிக், ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒரு வேலையும் செய்ய முடியலை, கண்ணெல்லாம் ஒழுங்காக தெரியலை. அதே மாதிரி முக்கியமாக கால் எரிச்சல், கால் குத்தல், அப் அந்த சிம்டம் அதிகமாக இருக்கும் பொழுதே சுகர் கண்டென்ட் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத பேஷண்ட் வந்து சுதாரிச்சுக்கணும்.